<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi families, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா ட்ராவல் vlog வரப்போகுதுன்னு. ஸோ அந்த vlog தான். இப்போ நாங்கெல்லாம் கிளம்பியாச்சு. ஹாய் சொல்லுங்கள் பசங்களா.
ஹாய்.
சரி, ஓகே. இன்னைக்கு க திருமண நாள் பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் SAIPAVI channel சார்பாக வாழ்த்துக்கள். இது எப்பவுமே நான் சொல்ல நினைப்பேன், பட் ஒரு டைம் நான் சொல்ல முடியல. ஸோ நாங்கள் பேக்கிங்லாம் எல்லாம் முடிச்சாச்சு. எனக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம பேக்லாம் பேக் பண்ணி வச்சுருக்கோம். அதெல்லாம் கிடையாது, அந்த ஸ்கூல் பேக்லாம் கிடையாது. இந்த மூணு பேகு, இந்த பேக் ஒன்று. இது வந்து நைட் ட்ரெயினில் சாப்பிட்றதுக்காக. ஸோ ஃபஸ்ட் டைமாக நம்ம ரொம்ப லாங் ட்ராவல், ஒரு கிட்டத்தட்ட ஒரு எயிட் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் தாண்டி நம்ம போக போகிறோம். எங்கே போகிறோம், எதுக்கு போகிறோன்றதெல்லாம் நான் க அப்படியே அப்கமிங்கில் உங்களுக்கு சொல்லிகிட்டே வரேன். இப்போ நான் வந்து வில்லிவாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆட்டோ பிடிச்சி போக போகிறோம். அதுவும் நான் உங்களுக்கு முடிஞ்ச வீடியோ எடுக்கிறேன். சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மடியில் உட்காரு, மடியில் உட்கார.
இப்போ ஆட்டோவில் போயிட்டுருக்கோம்.
நான் எப்படி போயினா இல்லை எப்படி போயிட்டா டீ அடிச்சு விட்டுதா?
ஆட்டோலேருந்து இறங்கி வில்லிவாக்கம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். இப்போ வந்து பஸ்ஸில் ஏறியாச்சு.
ஆ வந்து கிளம்பிட்டாங்க.
டுவெண்ட்டி செவன் டியில் எக்மோருக்கு போகிறோம்.
பஸ்ஸில் உட்காந்துருக்கோம். சீக்கிரம் வர சொல்லுங்களேன். ஆ ஆ அந்த ஒரு பஸ் தான் வரும் சனிக்கிழமை.
ம் சஞ்சித், மஷ்கா. இப்போ நாங்கள் பஸ்ஸில் உட்காந்துருக்கோம் டுவெண்ட்டி செவன் டியில். இப்போது எக்மோர் போக போகிறோம். வில்லிவாக்கம் பஸ் ஸ்டாண்டில் டுவெண்ட்டி செவன் டி பிடிச்சி அதுக்கப்புறம் எக்மோர் வந்துட்டோம் இல்லையா. எக்மோரில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுக்கு எந்த பிளாட்ஃபார்மில் ட்ரெயின் வருதுன்றது தெரிலன்றதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து திருநெல்வேலி ஸ்பெஷல் ட்ரெயின் ஃப்ரைடேனா விடுவாங்களா அந்த ட்ரெயின். அதில் தான் நாங்கள் வந்து ஏழாம் நம்பர் பிளாட்ஃபார்மில் ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் நாங்கள் அங்கே போயிட்டோம். ஸோ அங்கேருந்து நாங்கள் ட்ரெயினில் தான் பேச போகிறோம். இப்போ அடுத்தது அப்புறம் வண்டி இதான் வண்டி நிற்குது. மூணு மணி வண்டி எடுத்துருவாங்க. எங்கே போகிறோன்னு ட்ரெயின் உள்ள போயிட்டு உக்காந்ததுக்கப்புறம் சொல்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண போகிறோம். இங்கே வெறியா சரியான வெயிலாக இருக்குது. அங்கே எப்படி இருக்கும்னு தெரில. இங்கே வெயிலாக தான் இருக்கும், பார்ப்போம். நாங்கள் போயிட்டு நாங்கள் நாலு பேர் கூட வந்து அந்த அம்மா அந்த அம்மா யாரும் தெரியுதுல்ல, கவிப்பிரியா.
பேக்கில் இருக்குது.
ஸோ நாங்கள் இப்போ வந்து நாங்கள் பிளாட்ஃபார்மில் தான் இருக்கோம். இப்போது மூணு மணிக்கு எடுத்துருவாங்க வண்டி. இப்போ ரெண்டே கால் தான் ஆகுது. இன்னும் ஒரு முக்கால் ஹவர் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு உள்ள போய் உக்காந்துடலாம்.
ட்ரெயின் வந்து உக்காந்துட்டாங்க. மூணு மணிக்கு ட்ரெயின் எடுப்பாங்க. நாங்கள் எங்கே போகிறோம்னா திருநெல்வேலிக்கு போகிறோம். திருநெல்வேலிக்கு போயிட்டு திருநெல்வேலிக்கு போகிறோன்னு சொன்னால் நிறைய பேர் தெரிஞ்சுக்க எங்கே போகிறோன்றது. ஸோ திருச்செந்தூர் தான் போகிறோம். ஸோ நிறைய பேர் திருச்செந்தூர் போயிட்டுருக்காங்க. நாங்களும் திருச்செந்தூர் தான் போகிறோம். திருச்செந்தூர் போயிட்டு அங்கே நம்ம என்னென்ன பிளேஸ் பார்க்க போகிறோம், எங்கே அங்கே போக போகிறோன்றது அப்கமிங்கில் வந்துட்டே இருக்கோம். இந்த வீக்கில் வீடியோ போடுறோம்னா இல்லை போயிட்டு வந்ததுக்கப்புறம் போடுவோமான்றது தெரியல. வெயிட் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்கணும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க. மறக்காமல் பெல் ஐக்கன் அடிச்சா தான் நம்மளோட வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வீடியோ தேடி வந்துட்டே இருக்கும். சரி, நம்ம மற்றதெல்லாம் அப்படியே நம்ம பார்த்துட்டே போகலாம். இப்போ மூணு மணிக்கு ட்ரெயின் எடுக்கிறாங்க இல்லையா, நாங்கள் மூணு மணிக்கு இங்கேருந்து கிளம்புனோம்னா நைட்டு டின்னருக்கு இட்லி, கார சட்னி, சப்பாத்தி, தக்காளி தொக்குலாம் எடுத்துன்னு வந்துருவோம் நைட்டு சாப்பிட்றதுக்கு. ஸோ அப்புறம் மறுநாள் மார்னிங் செவன் ஓ கிளாக் அங்கே போய் ரீச் ஆகிடுவோம் திருநெல்வேலியில். இறங்கினதுக்கப்புறமா நாங்கள் எங்கே போகிறோம் என்னன்றதுலாம் அப்கமிங்கில் நீங்கள் அப்படியே பார்த்துட்டே இருங்க. இந்த இன்றைக்கும் நாளைக்கும் சேர்த்து ஒரு வாகா போகிற முடிஞ்சால் போடுறேன். மற்றதெல்லாம் நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பவிஷ்கா எங்கே போனாலும் நோட்டும் கை மாதிரி திருடான்னு சொல்லிட்டு ட்ரெயினில் ஃபோனே பார்ப்பாங்க பசங்கன்னு சொல்லிட்டு உங்க நோட்டும் க்ரையன்ஸில் கொண்டு போனேன். ஸோ அதுலேயே டைம் பாஸ் ஆகிடுச்சு அவங்க ரெண்டு பேருக்குமே. ஸோ ட்ரெயின் மூவ் ஆகுது, அதுதான் உங்களுக்கு நம்ம காமிக்கிறேன். இப்போ ட்ரெயின் கிளம்பிடுச்சு. கரெக்டாக த்ரீ ஓ கிளாக் வந்துட்டு எக்மோர்லேருந்து எடுத்துட்டான். இது வந்து கொஞ்சம் சுற்றிட்டு போகும் இந்த ட்ரெயின். பதினஞ்சு ஹவராக கிட்டத்தட்ட போகுது. ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் கிட்ட போகுது இந்த ட்ரெயின். மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து காலையில் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட சிக்ஸ் ஃபிஃப்டி ஆகிடுச்சு. ஆறு ஆறு ஐம்பது மார்னிங் வந்து திருநெல்வேலியில் ரீச் ஆகணும். அதுதான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ ட்ரெயின் போயிட்டே தான் இருக்குது. நாங்கள் அப்படியே ட்ரை சைட் வியூவில் உங்களுக்கு காமிச்சிட்டு வரலான்றதை அதெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருப்பேன். அதுதான் உங்களுக்கு பார்த்துட்டே வரீங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ட்ரெயின் போய் போயிட்டே இருக்கும்போது அப்புறம் டீ காஃபிலாம் வந்துச்சு. நாங்கள் ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு போயிருந்தோம். அப்புறம் டீ காஃபி எடுத்து வந்து சாப்பிட்டோம். பவிஷ்கா கொஞ்சம் நேரம் பேசியிருப்பா, என்ன பேசுறதுன்னு கேளுங்க. எங்கே போகிற? எங்கே போகிற?
ஊருக்கு போனோம்.
எந்த ஊருக்கு? திருநெல்வேலி.
திருவண்ணாமலைக்கு போகிறோம்.
எங்க?
திருவாரூருக்கு போகிறோம்.
திருவான்மியூர். திருவான்மியூர்ல திருநெல்வேலி.
திருவண்ணீல
திருநெல்வேலி.
திருநீலி
இங்கே பாரு, சொல்லு.
திருவண்ணீலி
திருநெல்வேலி
திருநெல்வேலி.
போயிட்டுருக்கோங்க. ட்ராவல் நீண்டுக்கிட்டே இருக்கு. இது வந்து ஸ்பெஷல் ட்ரெயின்ன்றதுனால சுற்றிட்டு போவோம். அஞ்சு ஹவர் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வரும். நம்ம கூட அந்த பேசஞ்சர்ஸும் நம்ம நம்ம நல்லா ஃப்ரெண்டாக பழகி பழகிட்டு இருந்தாங்க. ஒரு அம்மா முஸ்லீம், இன்னொருத்தங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் டீச்சர். ஃபஸ்ட்டு அவங்க டீச்சர் எங்களுக்கு தெரியாது, அந்த ரெட் சாரி அந்த அம்மா நல்லா பேசிட்டு வந்தாங்க. நாங்கள் நல்லா டைம் பாஸ் ஆச்சு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா திருத்துறைப்பூண்டியில் இறங்கிட்டாங்க. இன்னொரு அம்மா வந்து காலையில் எங்கள் கூட திருநெல்வேலியில் தான் இறங்குனாங்க. இருட்டிடுச்சு. அதுக்குள்ளே நாங்கள் அப்படியே பேசிட்டே கொண்டுட்டே வந்துகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் நைட்டு இருட்டிடுச்சு. இருட்டுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளைமேட் பார்த்தீங்கன்னா அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு. நைட்டெல்லாம் மழை கூட பெஞ்சுது. டயர்ட்னஸ்னால நாங்கள் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் கடலூர் வரப்போகுதுன்றதுக்கு முன்னாடியே நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். கடலூர், சிதம்பரம் அதில் தான் தாண்டி வந்துச்சு ட்ரெயின். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே கட்டிட்டு போயிட்டோன்னு சொன்னோம் இல்லையா, சப்பாத்தி, இட்லி அதெல்லாம் எடுத்துகிட்டு போனோம். அந்த டீச்சர் அம்மா தான் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பேப்பரு, கீழே போடுற நியூஸ் பேப்பர்லாம் கொடுத்துருந்தாங்க. நான் அதெல்லாம் எடுத்துகிட்டு போக மறந்துட்டேன்.
டென்ஷன்லேயே. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் வந்து திருவாரூரில் ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட நின்றுச்சுங்க. திருவாரூர் யாரோட ஊருன்னு கமெண்ட் தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு பெரிய தலைவரோட ஊர் தான் அது. ஸோ அந்த ஊர் யாருதுன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். திருவாரூரில் நின்று நல்லா மழை பெஞ்சுது, அதுதான் உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சிருப்பேன். அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கேயே ரொம்ப நேரம் நின்றுச்சுங்க ட்ரெயின். நாங்களும் மூவ் மூவ் பார்த்தோம், மூவும் ஆகலை. கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட நின்றுச்சு. அந்த நான் சொன்னேன் இல்லையா, இதில் ஒரு ஒரு ஆண்டி உக்காந்துருந்தாங்க முஸ்லீம். அவங்களுக்கு வந்து டிஃபன் அவங்க சாப்பிடுங்க அம்மான்னு சொன்னேன், அவங்க சாப்பிடல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணு ஃபோன் பண்ணி அவங்க அந்த அதான் ஆன்லைன்லேயே இப்போ ஆர்டர் பண்ணுறாங்க இல்லையா, ட்ரெயின் நம்ம பிஎன்ஆர் நம்பர் சொன்னால் ஆர்டர் ஆகிடுது இல்லையா, அதில் புக் பண்ணி அவங்க டிஃபன் வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க சப்பாத்தி தான் சாப்பிட்டாங்க. நானே சொல்லிட்டு இருந்தேன், ஏம்மா நான் கொடுத்தா சப்பாத்தி நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க இல்லையா, ஏன் வேணான்ட்டீங்க அப்படின்ட்டு. இல்லைம்மா மாத்திரைலாம் அதிகமாக போடுறேன், காரம் அதிகமாக சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. டைம் பாஸ் வந்து இப்போ தெரியல, அப்படியே டைம் பாஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் மூவ் ஆச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டே முக்கால் மேலே ஆயிடுச்சு அங்கே தான் எடுக்கிறதுக்கு ட்ரெயின். அதுக்கப்புறம் கிளம்புச்சு. மறுநாள் மார்னிங் இது நைட்டெல்லாம் தூங்கியாச்சு படுத்து. தூங்கிலாம் முடிஞ்சு அப்புறம் காலையில் எழுந்து பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் ஆறரை மணிக்கெலாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த சன்ரைஸ்லாம் பார்த்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் என்ட்ரன்ஸ் ஆயாச்சுங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு கிட்ட வந்துட்டோம் நாங்கள், திருநெல்வேலிக்கு வந்துட்டோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னொரு ட்ரெயின் பிடிச்சோம், லோக்கல் ட்ரெயின் பிடிச்சோம். ஃபிஃப்த்து பிளாட்ஃபார்மில் நின்றுச்சு அந்த ட்ரெயின். நான் உங்களுக்கு டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக எல்லாமே சொல்கிறேன். குறும்பூர் அப்படின்னு ஒரு ஸ்டேஷனில் இறங்கி நாங்கள் வந்து குறும்பூரில் இறங்கி அங்கேருந்து நவகிரக சாரி நவகிரக இல்லை நவ நவகிரக பெருமாள் கோவிலுக்கெல்லாம் போயிருந்தோம். ஒம்பது பெருமாள் கோவில் அது போய் பார்த்துட்டு வந்தோம். அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா தாமிரபரணி ஆறு தான், தண்ணி கம்மியாக தான் போயிட்டுருக்கு. தாமிரபரணி ஆறில் தண்ணி கம்மியாக தான் போயிட்டுருக்கு. மழை பெய்ய போகுது, அடுத்த சீசனில் மழை பெஞ்சா இதெல்லாம் செம்ம ஃபுல்லாக போகும் போல் தண்ணி. எவ்வளோ தண்ணி பாருங்கள், கம்மியாக தான் போகுது இப்போதைக்கு, கம்மியாக போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் அதிகமாக போகும் போல். மழை பெஞ்சு ஒரு ஸ்டேஷனில் ட்ரெயின் நின்றுச்சு பார்த்தீங்களா, நசரத்பேட்டை நசரத் நசரத்பேட்டையில் நசரத்னு ஒரு ஸ்டேஷனில் தான் அந்த ட்ரெயின் நின்றுச்சு. அப்போது ஒரு திருச்செந்தூர் செந்தூர் எக்ஸ்பிரஸ் தான் நின்றுச்சுன்னு அப்போ சொல்லிட்டு இருந்தார் அந்த டிரைவர் கூட சொன்னார். ஸோ அந்த இடத்துல தான் அந்த இடத்துல காமிச்சார், அந்த ட்ராக்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த டிரைவர் கூட காமிச்சார். நாங்கள் வந்து குறும்பூர் ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து ஒரு ஷேர் ஆட்டோ பேசியிருந்தோம். ஸோ அந்த ஆட்டோ தான் அந்த ஒம்பது கிரக நவகிரக கோயிலாம் சுற்றி பார்த்தோம். நவகிரக கோயில் வீடியோ வந்து நான் உங்களுக்கு தனியாக அப்லோட் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா பாளையங்கோட்டை ஸ்டேஷன். பாளையங்கோட்டை ஸ்டேஷன் பார்க்கும்போது எனக்கு வடிவேல் காமெடி தான் ஞாபகம் வரும். ஸோ அதனால தான் அந்த ஸ்டேஷனை கவர் பண்ணி காமிச்சேன். அதுக்கப்புறம் நாங்கள் குறும்பூரில் இறங்கிட்டோம். இறங்குனதுக்கப்புறம் எங்களுக்கு ஆட்டோ வெயிட் பண்ணிருந்துச்சு. ஆட்டோவில் ஏறி நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக போகிறதுக்காக ஒரு ரூம் போயிருந்தோங்க. அங்கே போயிட்டு ஃப்ரெஷ்ஷப்லாம் ஆகிட்டு அங்கேருந்து கிளம்பி கோயிலுக்கு டிஃபன் சாப்பிட்டோம். பிருந்தாவனம்னு ஒரு ஹோட்டலில் டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பி கோயில் ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாச்சு. அப்படியே கோயிலெலாம் சுற்றி பார்த்துட்டு நாங்கள் நைட்டு ஈவினிங் ஆயிடுச்சுங்க. ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஆச்சு. அந்த ஒம்பது கோயிலும் பார்க்கறதுக்கு ஃபைவ் ஓ கிளாக்.
அந்த ஒம்பது கோயிலை நாங்கள் அஞ்சு மணிக்குள்ளே பார்த்து முடிச்சோங்க. ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. புரட்டாசி மாதத்தில் மூணாம் வாரத்தில் அந்த ஒம்பது பெருமாளையும் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்ல தரிசனம், எல்லா பெருமாளும் பார்த்தோம். அதில் வந்து அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெருமாள் வந்து பள்ளி கொண்டு இருந்தாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, பள்ளி கொண்டு இருந்தார், அந்த படுத்துட்டு இருப்பார் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு ரெண்டு பெருமாள். மீதி எல்லாம் பெருமாள் நின்று இருந்த மாதிரி தான் இருந்தாங்க. நல்ல தரிசனம், நல்லா பார்த்தோம். அதெல்லாம் உங்களுக்கு தனியாக வீடியோஸ் நான் போடுறேன். அந்த கோயில் எல்லாமே உங்களுக்கு இப்போ எடுத்திருக்க வீடியோ நான் போடுறேன். உள்ளே எடுக்கல, வெளியில் அந்த கோயில் எப்படி இருக்குன்னு எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பாலம் ரிப்பேர் ஆகிட்டு இருக்குது கீழே. அது தாமிரபரணி தண்ணி தான் ஃபுல்லாக அது கீழே போகிறது ஃபுல்லாகவே. இந்த சைடு தான் நாங்கள் காலைல ஆட்டோவில் போகும்போது அந்த சைடு தான் கூப்பிட்டு போனார். அதுக்கப்புறம் போய் தான் நாங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டுலாம் வந்ததுக்கப்புறம் அந்த சொன்னோம் இல்லையா, இந்த வழியாக தான் போனோம். திருநெல்வேலியில் ஒரு ரூம் எடுத்து தாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வச்சுங்க. இதுதான் இந்த சின்ன விலாகாக வரும். இது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோலாம் ரொம்ப தரமான வீடியோவாக வரப்போகுது. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு என்ன வரீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தடுத்து நல்ல வீடியோஸ்லாம் வரப்போகுது. கண்டிப்பாக நம்ம சேனல் ட்ராவல் விலாக்ஸ் அதிகமாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நம்மளோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வீடியோ தேடி வந்துட்டே இருக்கும். நீங்கள் அடிக்கடி நம்ம வீடியோஸ்லாம் பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களுடன் விடை பெறுவது உங்கள் நான். டாட்டா, பாய்.